உள்ளே இறங்கி தேன் எடுக்க போகிறான். ஆ, அதுக்குள்ளே கொட்டிருச்சு.
தேன் இருக்கா அதுலயாவது?
இப்போ அப்படிலாம் மண்ணீர் செம்மிருச்சு.
கருப்பா
அப்பா இருங்கடா, வர்றீங்க, வெயிட் பண்ணுங்கடா.
பொழப்புள்ள எதையாச்சும் பொழப்பா பாக்குறீங்க.
வீடியோ எடுத்து
ஒரு மாதிரி ஜாலியாக வீடியோ எடுத்து போடணும்டா.
பாருங்க எவ்வளோ ஆழம் பாருங்க கேணி. ஆ,
இறங்கி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தேன் எடுக்க போகிறான்.
உள்ளே இறங்கி தேன் எடுக்க போகிறான்.
வீட்டுலடா
ஆ,
அதுக்கெல்லாம் ஐ விழுந்துச்சு.
அதுக்குள்ளே
ஏய் ஆழமா இருக்குடா.
அந்த கல்லை பேத்தேன் வேற வழியில இடுப்புல கயிறு.
அந்த ஒரு இது அந்த இது எடுத்தாந்தே பாரு, அந்த கம்பு கல் இடுப்பை சுற்றிக்கலையா கயிறு?
எப்போம்டா இறங்கி. ஏன்னா இந்த கல்லை எப்படா பார்க்க முடியும்?
ட்ரை பண்ணி பாரு.
இந்த பேத்து மொத்தம் அடைஞ்சு வந்துருச்சுன்னா
அந்த அளவுக்கு தெரியாது. இருந்துச்சுன்னா வச்சுக்க, கயிறை கையில் பிடிச்சிக்கிட்டு இங்கே வயிறு இங்கே
சரி ஒரு வழி ஒன்றத்தானா பார்க்குறீங்க நீங்கள். ஆனால் என்னடா அவருக்கு
இந்த
அது ஓவாளத்துக்கு சரியாக இருக்குவாரு. எங்களுக்கு சரியாக இருக்குமான்னு தெரியல. இருந்தாலும் இப்போ இடுப்பு நல்லா கட்டிக்கிருக்கா கயிறு. நான் கிணறு ஆழம் கீழே பாருங்க இப்படி ஆழம்னு மேலே.
புறா முடிச்சு போடுறது இதில்.
இப்படி போட்டுக்கிற டவுலா மடக்கி.
ம்
அப்படி தான் டவுலா மடக்கி போட்டு பாரு. ஒரு ட்ரை தான்.
கண்டிப்பாக வரணும்னு தெரியுது.
ஆ
இவர் காலைல இல்லை வெள்ளை கடைக்கு ஃபோன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம்.
ம் வெள்ளைக்காலைக்கு போனாடி பொருட்களை விட்டு போட்டுவிட அப்படின்னு.
காலைக்கா சாயங்காலத்துக்கான்றதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம்ல.
ம்
ம்,
மோட்டருக்கு எனக்கு தெரிஞ்சு சாயங்காலம் பார்த்தா நல்லா இருக்கு.
நல்லா கட்டிட்டாப்புல.
ஓகேவா?
கொஞ்சம் லூசாக கட்டிட்டு இப்படி அளவுக்கு
சரி விடு, பார்த்துக்கலாம்.
இந்த கயிறு அங்கே கொஞ்சம் இழுத்து கட்டியா
ம்
லைட் அந்த அவ்வளோ அவுத்து பிடிக்கிறாங்க.
நீ நல்லா இதை பிடிச்சிக்க.
சொல்றா, இந்த கல்லுகளை பிடிச்சிக்க.
ம் இல்லை நான் நிற்கிறேன், நிற்க அதை லைட்டாக எடுத்துக்கிறேன்.
நல்லா பிடிச்சிக்க, நல்லா சேஃப்டியா.
ஆனால் ஆழத்தாவே இருக்குன்னு இருக்கு, அது கண்ணுக்கே தெரியல தேனே.
இப்போ ஈ விழுந்த பார்த்தியா இல்லை நீ? சாயந்தரம் ஈ வந்துருக்குமா?
ஈ இந்த ஊர் உள்ளலாம் தெரியுது.
ஆ, நல்லா சேஃப்டியாக உட்காந்துக்க.
கட்டிட்டீல
நான்
அந்த ஹோட்டல் வந்திருக்க கூடாது.
இந்த
இந்த பின்னார்
அதெல்லாம் எடுக்கிறீங்கன்னு சொல்லி தாண்டா, இதுகளுக்கெல்லாம் விழுந்தா எடுத்துடுறீங்கன்னு சொல்லி தாண்டா இந்த மாதிரி இதுக்குள்ள போய் விழுந்துச்சு.
இதுக்குள்ள விழுந்துருந்துச்சுன்னா ஈஸியாக எடுத்துக்கலாம்.
இப்போ அதையும் எடுக்க பார்க்குறீங்களேடா.
என்ன பண்றது?
அதாவது மைண்ட் வாய்ஸ் அப்படி தான் இருக்கேன்.
எப்படா பேக்க முடியும்? கல்லு மாதிரி.
சைடு இல்லை, கேப் இல்லை,
கல் டைட்டாக இருக்குடா.
மேலேருந்தே பேக்கணும் பேக்கணும்.
மொத்தத்தையும் பார்க்கணும். அப்புறம் இங்கேருந்து பார்க்கணும்.
எத்தனை கல் பேக்கணும்?
இதுல இருந்தா இதுலேருந்து பார்த்தோம்னா 1 2 3 4 5 6.
ம், 5 கல், 6 கல் பேக்கணுமா? ஏற்றுருவோமா?
மேக்கல்ல வேக்கம் வந்து பார்த்து அந்த கல்ல
கிளவியை பார்க்க போனால் யாரு?
என்னடா
என்னது குளவி?
குழவிதேன், தேன் குழவி தானே இது.
கிழக்கு வெள்ளம் முடிவு வருது. வீடு ஏன் எடுக்கிறதா?
ஆமாண்ணே.
நான் கிளவிய பார்த்துட்டியா?
பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக தேனை கண்டுபிடிச்சிட்டான். பாருங்க எவ்வளோ குழவி அந்த ஊர் இருக்குது பாருங்க தேனு. கம்பி இங்கிட்டு எடுவே. அதுக்கு அதுதான் தேனு.
இருக்கு.
ஆனால் தேன் இருக்கான்றது தெரியல. என்னடா ராட்டு தாண்டா அது.
ராட்டுக்கானே தேனடா.
தேனா வெறும் ராட்டுரா அது.
வெறும் ராட்டாத்தே இருக்கு.
ஆ
ஒன்றுமே இல்லை.
ஜெய் என்ன சொல்கிற? இதில் அதுலேயும் ஒன்றுமே இல்லையா?
இது ராட்டு முடிவு தானடா. இப்போ பிஞ்சிருச்சா?
ஆமாடா, ராட்டு முடியுதாண்டா. பிஞ்சிச்சுனா தனியாக தெரியும்டா. அட வீடியோ வர ஒழுங்கா தெரியலடா. தேன் இருக்கா அதில் யாவது?
தேனே காணமே.
ஐயே, எடுத்து பிரயோஜனமே இல்லையோ.
கொட்டியே விடுச்சிடும்.
கொட்டிருச்சு.
கொட்டிருச்சுன்னு பெருமையா சொல்ற. பெருமை
கொட்டி பிடிச்சா
ஆனா தேனே இல்லையடா. தேன் இல்லைன்னா கொட்டாதேடா.
இந்தா
தேன் இருக்கும்னு நினைக்கிறேன், உள்ள இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ
ஆணியை புடுங்கிட்டேன் அப்பயும் கிடக்குதேடா.
கடுக்கும், கொஞ்ச நேரத்துக்கு கடுக்கும்டா.
அந்த ஓலை இருக்கிறது, அந்த ஓலை இருக்குதேன்.
பத்தாயிரா லைட்டாக புகையை கட்டணும்னா ஓடிடும்.
தீப்பந்தம் கட்ட போகிறோம். குழவியை கொல்ல மாட்டான், சும்மா லைட்டாக மட்டும் மேலோட்டமா.
லைட்டாக கட்டணும்னா ஓடிடும், அங்கிட்டு ஓடிடும்.
ஆமாம், இந்த கல்லை பேத்தாத்தான் தேன் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த கல்லை பேத்து பாரு.
வெறும் ராட்டு தாண்டா இருக்கு.
ராட்டு
தேன் இல்லைன்னா கொட்டாதடா. அன்னைக்கு எடுத்தோம்டா.
ஒரு இதில் கூட ஒன்று கூட ராட்டில் தேன் இல்லை.
ஆ
குடிச்சிருச்சா? ஒரு பழைய தேனா?
ஆனால் தேன் பழைய ராட்டு தான்.
பழைய ராட்டு தான் இது ஃபுல்லா. ஆமாம்,
பூச்சி என்னன்னு வருது இல்லை, இப்படி செஞ்சு ஈரமாச்சு நக்கி
சரி,
தேனா இருக்கும்.
உச்சக்கெல்லாம் நான் நீ
புழு புழு நசுக்கப்பட்டுருக்குமோ?
வாய்ப்புகள் இருக்கு. அந்த பச்சை கலர்ல இருக்கும் பார்த்தியா அந்த புழு, அதுவா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதுதான் அப்படி தள்ளையில் நஞ்சு வச்சோம் நக்கி
டேஸ்ட் கிடைச்சிருக்குமா?
லைட்டாக புளிப்பு சுவையோட இருக்கும். தேனு நான் இனிப்பாலில் இருக்கேன், இது புளிப்பாலில் இருந்துச்சு.
அதானே. இப்படித்தான் ஒரு நாள் ரோட்ல போயிட்டு இருந்தேன், பச்சையா ஒன்று கிடந்துச்சு. நான்
தொட்டு நக்கி பார்த்தா எரும மாட்டுச்சாணி.
நல்ல வேளை நான் அதை மிதிக்கலை.
என்ன அதெல்லாம் இருக்கா?
அது கீழே தான் இருக்குடா,
இதெல்லாம் ஈ நிறையா இருக்குடா.
அதுல தான்டா இருக்கு.
அதுலயும் தேன் இருக்கு. இப்ப
அந்தா
வாங்கடா எடுங்கடா.
எனக்கு எடுக்க தெரியாது.
நான் அவனை எடுத்துடுறா.
அட நான் வந்தீங்கன்னா மொத்தத்தையும் எடுத்து போடுவோம்டா. குழவிலாம் நான் வந்தோடனே செத்து போயிரும்டா.
இந்த பெரவால இருந்து போதுவா. ஆடாடி
டேய் எடுறா,
படிக்கிறானே.
கடிக்கத்தான்டா சொன்னேன்.
தேன் எடுக்கலாம் சுத்த ஓத்தமா இருக்கணும். அப்பதான்டா கொட்டாது. சூர்யா தான்டா இருக்கலாம் கரெக்டாக இருக்கு.
ராட் ராட்ரா
ஏய் என்னடா
வேணா வேணா விடு.
இடிஞ்சு விழுந்துடாதுல்ல?
ஏய் கையில ஒரு கையில கையில பிடிச்சிக்க.
ஆமாடா எல்றா கையில வாழுகள் கட்டுக்குதா.
இருக்கா இல்லையா? என்னது?
குழவியா தாண்டா வருது. ஒரு குச்சி எடுறியா? எடுக்கிறியா?
கங்கடிக்க தரவா?
ம் குடு. குழவி அப்படியே முழு முழு இலையுதுடா.
ஏ மூஞ்சி மட்டும் நல்லா மூடிக்க,
மூஞ்சில மட்டும் கொட்டு பிரச்சனை இல்லை.
கண்ணில் கொட்டம்.
மற்ற இடத்துல கொட்டினா வலிக்காத.
இல்லடா, மற்ற இடத்துல வீங்கிச்சுனா பிரச்சனை கிடையாது, மூஞ்சிலனா பிரச்சனையாயிரும்.
திருமணியை போட்டு மறைச்சிருவேன்.
அவன் போகிற இடத்துல எதுவும் பிள்ளைகளையும் பார்க்க முடியாது,
திருமணியை மாட்டி மறைச்சிடலாம்.
ஆமாம்,
லைட் அடிக்க முடியாது.
இந்த ஒரு காரணத்துக்காண்டி சொல்றது.
அது புகை உள்ள அங்கே புகை அங்கிட்டு தெரிஞ்சுக்கிறோம், இங்கிட்டு வர வரல புகை.
இதுதான் துளசியை பிடிங்கிட்டு வாங்கடா.
துளசிலையும் கிடைக்கலையே.
துளசி போட்டோம்னா மேலே தேய்ச்சா கொட்டாதா?
மெண்டு ஊதி விட்டோமா
ஊதி விட்டோம்னா கொட்டாது.
எதையும் காணா
ஏமாந்துட்டோமா? என்னடா
இதுல இருக்கிற ஒரு கலரு உண்டுக்குள்ள
என்னடா
மனப்பிராந்தியா இருக்குமோ?
ஒரு இருக்கேன்.
கண்டிப்பாக மனப்பிராந்தியாக இருக்கும்.
இல்லை பறந்து வந்துச்சு, வெளியில போயிடுச்சு.
ஏய் என்ன தேன் கடைசியா
தேன் இருக்கா இல்லையா?
இந்த டயத்தில் தேன் இருக்குன்னு தான்டா சொன்னாங்க.
ஆ
இதில் வேற மலந்தேன் வேற எடுத்து போகணும்னா
மறந்து என்ன பண்ண இருக்கலாம், நல்லா விசாரிச்சு பண்ணு.
ஆமாடா
சேர் விட்டு
ஏய் மலந்தேன் அன்னைக்கு எடுத்தாங்க.
சேரி காட்ட கேட்டால் தெரியும்டா.
ஆ மலந்தேன் அன்னைக்கு எடுத்தாங்க. மலந்தேன் எடுப்பான். இது வந்து நான் நார்மல் பொந்தித்தேனு.
ஏன் சொல்லிக்கூடாது.
நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா அடுத்து மலந்தேன் ஒன்று ஒரு இடத்துல இருக்குது சொன்னீங்கன்னா கன்ஃபார்மாக அதை எடுத்து வீடியோ போடுறான்.
ஒத்த தேன் குழந்தையில எடுக்கவா?
ரெட்டை கண்ணு எடுத்தாலே விளங்காது. இல்லையோ
இதெல்லாம் காணோம் மேடம். இது எனக்கு
குழவி அந்த அந்த சந்தில் வர்றா, அந்த சந்திலாண்ட நிறைய முடிச்சிருக்கு குழவி.
இங்கிட்ட சந்து போகிறோம். இந்த சந்தில் இங்கிட்ட சந்து இருக்கு.
அதுக்கு மேலே அந்த அந்த கல் சந்து.
ஏ 7 அடுக்கு வச்சுருக்கேன்.
எட்டு கால் குச்சியெல்லாம் வருதுடா உள்ள இருந்து.
அந்த இதெல்லாம்டா இப்போ குத்துன இல்லை அந்த சந்தை பாரு.
இது வெறும் ஈ தான்டா இருக்கு.
உள்ள இல்லையோ?
செல்லை தெரிக்கிறியா?
சொல்லிட்டு அவன் இருக்கு.
இது ராட்டு இல்லடா.
ம்
ம்
உள்ள சந்துக்குள்ள எதுவும் போதாடா?
இங்கிட்ட தான்டா ஒரு தோடு போகுது.
தோட்டக்குள்ள ஈ போதா?
ஈ போல யானை வீட்டில் அதுக்குள்ள விட்டு கிண்டுனி ஏதோ ஒரு சிலந்தி மாதிரி ஒன்று வந்துச்சு.
ஆனால் அந்த சந்தில் வந்து அதிகமாக ஈ வச்சிருக்கு.
எங்கிட்டு எல்லாம்
ம் அந்த சந்தில் வந்து ஈ அதிகமாக வச்சிருக்கு.
அது சந்தை இல்லைடா, அங்கிட்டு முட்டு தான்டா. அந்த ஈ எண்டில் தான்டா உட்காந்துருக்கு.
ம்
இந்த கல்லுதான் இருக்கு. ஈ அதிகமாக காணாம பாரு.
ஆமாடா. இல்லைடா தேனு
குடிச்சிட்டு போயிருச்சா தேனு புள்ள? பழைய தேனாக இருக்கும்.
லாஸ்ட்டும் புதுசாக எப்பட்றா வைக்காம இருக்கு? இந்த இன்ன வரையுமாடா புதுராட்டு வைக்காம இருக்கு தேனு. ஏன்டா?
அது யாரும் அவ்வளோ சீக்கிரம் எடுக்காத இடம் அது.
தோட்டத்துக்கான அரிய அரிய இருக்குது. ஈதான் உள்ள உள்ள நுழைஞ்சு நுழைஞ்சிட்டு போகுது.
ம்
ம்
ஆமாம்.
குளிக்க நம்ம குளிக்கிறது தானே வண்டி. வேப்பண்ண வச்சிருக்கியா சூர்யா?
வேப்பெண்ணெய் இருக்கா? உங்கள் வேப்பெண்ணெய் கிடந்துச்சு வீட்டில்.
இது என்னடா வந்துருக்கு?
அதை எடுங்கிட்டு நெப்பு கட்டி இருந்துச்சு அதில்.
அப்பு கட்டி.
நெப்பு இருந்துச்சா? வந்து ஏமாற்றம் ஆகிவிட்டது. தேனுகள் வைக்கவில்லை.
அட தேனே இல்லைங்க, சும்மா போட்டுக்கிட்டு குழவிதையும் கொட்டி போச்சு.
நெப்பு கட்டி இல்லையா அதில்? அங்கே பெருசு
பூக்கட்டியே இருக்குது கொஞ்சோண்டு, ராட்டுதே இருக்குது.
தேன் அந்த அளவுக்கு வைக்கவில்லை.
இந்த டைமில் தேன் இருக்காது உள்ள.
வந்து ஏமாற்றங்களாகிவிட்டது. சோகத்தோடு அந்த வீடியோ முடித்துக்கொள்கிறோம். அடுத்த வீடியோ சந்திப்போம்.
ஒன்றுமே இல்லைங்க, தேனு போச்சு.
Simply waste.
Next வீடியோவில் சந்திப்போம். நெக்ஸ்ட் வீடியோ என்ன பண்ணலாம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.